Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்களும் கர்த்தரும், அவ்வளவுதான். ஆதார வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். தேவ மக்களே, இயேசு மலை பிரசங்கத்தின் போது இவ்வாறு பிரசங்கிக்கிறார். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்திற்கிற உங்கள் பிதாவிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உமது வலதுகை செய்கிறதை உமது இடதுகை அறியாதிருக்க கடவுது. நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் மனுஷர் காணும்படியாக வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்களோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. இப்படி நீங்கள் செய்தால் அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்றார். இங்கே இயேசு தர்மம், ஜெபம், உபவாசம் இம்மூன்றையும் பற்றி விளக்கம் கொடுக்கிறார். இந்த மூன்றை எப்படி செய்ய வேண்டும் என்று, மனுஷர்கள் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இதையெல்லாம் கூட்டி சேர்த்துத்தான் பவுல் இப்படி சொன்னார். கொலோசெயர் நிருபத்தில் பதிவு செய்துள்ளான் இப்படியாக, நீங்கள் எதை செய்தாலும் மனுஷர் காண வேண்டும் என்று, இந்த மனுஷர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்று செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறீர்கள், சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசெயர் 3:24-25 வாசியுங்கள். மனுஷரிடமிருந்து மகிமையை தேடினால் சில சமயங்களுக்கு கிடைக்கும். தேவன் நம்மை உயர்த்தி மகிமைப்படுத்த முடியாது. கணக்கு தீர்ந்து செட்டில் பண்ணியாச்சு. நாம் பாராட்டுதலையும் புகழ்ச்சியும் மனிதரிடமிருந்து தேடக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. அவர்களாகவே நம்மை பார்த்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, வெல் டன், சந்தோஷம், good job, keep it up என்று இப்படிப்பட்ட உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை, மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை, மகிமையான வார்த்தைகளை சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மகிழுங்கள். உடனே மனதிலேயே, கர்த்தாவே, இத்தனை மகிமையும் உமக்கே, உம்முடைய பலத்தால், ஞானத்தால், நீர் கொடுத்த கிருபையால், ஆவியான துணையால் செய்து முடித்தேன், மகிமை உமக்கே தகப்பனே என்று அவரிடம் தள்ளிவிடுங்கள். இதுதான் சரியானது. நம் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை. நம்மை பலப்படுத்துகிற ஆவியினாலே, கிறிஸ்துவினால தான் எல்லாம் ஆகும். இதை மறக்கக்கூடாது. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை செய்யலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை செய்யலாம், வெளிநாட்டில் வேலை செய்யலாம், ஆண்டவரை அறியாத முதலாளியிடம் வேலை செய்யலாம், எங்கேயோ ஒருவரின் தலைமையின் கீழ் வேலை செய்கிறீர்கள். மாதா மாதம் சம்பளம் அவர்கள்தான் கொடுக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் ஆண்டவர் பிள்ளைகளாகிய நமக்கு இப்படி ஒரு எண்ணம் வேண்டும். நமக்கு ஒரே எஜமான் தான், இயேசு தான், கர்த்தர் தான். நம்மை இந்த இடத்தில் வேலைக்கு அமர்த்தியுள்ளார். சம்பளம் அவர்கள் கையிலிருந்து பெற்றாலும் நாம் இயேசுவுக்குத்தான் மகிமையை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு கீழ்ப்படுத்தி நடக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும், கனப்படுத்த வேண்டும். எந்த இடத்தில் கம்பெனியில் வேலை பார்க்கிறீர்களோ அந்த கம்பெனிக்கு, ஓனருக்கு, தலைமைக்கு கட்டாயம் ஜெபம் பண்ண வேண்டும். உயர்வு உங்களுக்கு பரத்தின் கட்டளையின் பேரில் கிடைக்கும். ப்ரொமோஷன், உயர்வு உங்களை தாண்டி போய்விடுமோ, இவர்களை கொஞ்சம் சரி பண்ணி வைத்துக் கொள்ளலாம் என்ற சிந்தை என்னாலும் எண்ணாதீர்கள். இப்படிப்பட்ட உயர்வு பற்றி, ப்ரொமோஷன் பற்றி ஒரு நாளும் பயப்படாதீர்கள். கர்த்தர் கை வைப்பார். உங்களை உயர்த்தாமல் அந்த தலைமையை தூங்க விட மாட்டார். எஸ்தர் புத்தகம் உங்களுக்கு தெரியும். அதில் அகாசுவேரு ராஜா, மொர்தெகாய் யூதன், அந்த அரமனையில் அவன் கீழே காவல் காத்து கொண்டிருக்கிறான். எஸ்தர் ராஜாத்தி, உங்களுக்கு எல்லாமே இது தெரியும். இதை இணைத்து ஒரு நிகழ்வை சொல்லுகிறேன். மொர்தெகாய் அகாசுவேரு ராஜாவை கொல்ல வேண்டும் என்று 2 பேர் ஊழியக்காரர்கள் பேசிக்கொள்ளும் பொழுது அதை கண்டுபிடித்து அதை எஸ்தர் ராஜாத்திக்கு தெரிவித்து, ராஜாத்தி அகாஸ்வேரு ராஜாவுக்கு தெரிவித்து அது சரிதான் என்று கண்டுபிடித்து விட்டார். பின் அந்த நிகழ்வை டைரியில் எழுதி வைக்கப்பட்டது. மொர்தெகாய்க்கு ஒன்றும் செய்யவில்லை. மொர்தெகாய் அதை விட்டு விட்டான். அல்லது மொர்தெகாய் யாரிடமா சொல்லி, நான் இப்படியெல்லாம் செஞ்சேனே, எனக்கு ஏதாவது கிடைக்குமா? ஒன்றும் கிடையாது. அவன் அதுக்கு கர்த்தர் அவனுக்கு காட்டினார், அதை அவன் சொன்னான், அதோடு அது முடிந்து விட்டது. ஆமான் என்ற ஒரு கேரக்டர் அதில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அவன் துஷ்டன், அவன் சாத்தானுக்கு சமம். அவன் மொர்தெகாய் ஆகானை வந்து எழுந்து வழிபடாததுனாலே, மரியாதை செலுத்தாதனாலே அவனுக்கு கோபம். அதனால் யூதர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டுவிட்டு ஒரு நாள் வருகிறான், ராஜாவிடம் வருகிறான். ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. தூக்கம் வராதனால் அந்த நடவடிக்கை புத்தகம் கொண்டு வர சொல்லி வாசிக்க சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இந்த நிகழ்வு வருகிறது, மொர்தெகாய் உதவி செய்தான் என்று. அந்த மொர்தெகாய்க்கு ஏதாவது நாம் திருப்பி செய்தோமா என்று கேட்கிறார். ஏதும் இல்லை என்று சொல்லுகிறார்கள்.
அந்த நேரம் பார்த்து ஆமான் வந்து நிற்கிறான். அங்கே யார் வெளியே? ஆமான் வந்திருக்கிறார். ஆமானை உள்ளே வர சொல்லுகிறார். ஆமான் வந்ததும் நான் விரும்புகிற ஒருவருக்கு எப்படியெல்லாம் கனப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறான். அவன் நினைக்கிறான், நம்மை தவிர யார் இவர் கனப்படுத்திட்டு போகிறார், சூப்பர் சூப்பராக சொல்கிறான். உடனே அவர் சொன்னார், அகாஸ்வேரு ராஜா, இதையெல்லாம் அந்த அரண்மனையில் கீழே முற்றத்தில் இருக்கிறானே அந்த மொர்தெகாய்க்கு நீ செய் என்று விட்டார். கேட்டீர்களா? அவன் என்றாவது ஒன்று இதை எடுத்துக்கொண்டு கேட்டானா? செய்யாமல் ராஜாவை தூங்க விட மாட்டார். அப்படியே நடந்தது. அதற்கப்புறம் வருகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒருவருக்காக ஜெபிக்கும்போது அவர்களை சந்தித்தாலோ அல்லது பேசும் வாய்ப்பு கிடைத்தாலோ நான் உங்களுக்கு ஜெபித்து வருகிறேன் என்று சொல்லுகிறது தவறல்ல, சரியானது தான். ஒரே முறைதான். அவர்களுக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும், நம்பிக்கையூட்டும். நமக்கும் கர்த்தர் ஆதரவை வைத்திருக்கிறார் என்று தெம்பு அடைவார்கள். நல்லது. மீண்டும் மீண்டும் சொன்னால் உங்களுடைய ஜெப பலன் அவர்களுக்கு கிடைக்காது. அது நீங்கள் உங்கள் மகிமை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதாகும். ஏனெனில் உங்கள் உள் நோக்கமே வேறு. ஆபிரகாம் லோத்திற்காக ஜெபிக்கிறான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் பரிந்து பேச கர்த்தரிடம் மன்றாடுகிறான். சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொல்லுகிறார். அங்குதான் லோத்து இருக்கிறான். இவனுக்கு உடனே பயம், ஐயோ லோத்துடைய ஃபேமிலி அழிந்து விடுமே என்று கர்த்தரிடம் கெஞ்சுகிறான். 50 நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிக்காமல் விடுவீரோ? நான் அழிக்க மாட்டேன். பார்த்தான், 50 பேர் இல்லைன்னா என்ன பண்ணுறது? 45 அழிக்க மாட்டேன். 40, 30, 20, 10 இப்படியே பேசிக்கொண்டு வருகிறான். 10 நீதிமான்கள் இருந்தாலும் நான் அழிக்க மாட்டேன் என்று விட்டார். அவர் போய்விட்டார். இவன் உடனே லோத்திடம் சொல்லி கொடுத்தானா, நான் உனக்காக ஜெபித்திருக்கிறேன். இல்லையே, யாரிடமும் சொல்லவில்லை. அந்த பட்டணத்தை அழிக்க வந்தபோது கர்த்தர் ஆபிரகாமை நினைத்து பார்த்தார். அவன் வேண்டிக் கொண்டானே என்று லோத்தினுடைய ஃபேமிலியை தப்புவித்தார். கேட்டீர்களா? இது அந்தரங்கம். ஆபிரகாமுக்கும் ஆண்டவருக்கும் மட்டும் தெரிந்த அந்தரங்கம். மொர்தெகாய்க்கும் ஆண்டவருக்கும் மட்டும் அந்தரங்கம். காட்டினார், சொல்லிவிட்டான், அவ்வளவுதான். சோதோம் கொமோரா அழிக்க வந்தபோது நினைத்தார் அல்லவா, அப்படி உங்கள் ஜெபத்தை நினைப்பார். பிரியமானவர்களே, எதையுமே உங்களுக்கும் கர்த்தருக்கும் மட்டுமே தெரியும்படி வைத்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் கர்த்தர் சொன்னார், உங்கள் படுக்கையிலே அமர்ந்து உங்களோடு பேசிக்கொண்டிருங்கள் என்று. உங்கள் பெருமூச்சை கூட கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் பேதுருவை பிடித்து சிறைப்படுத்தி விட்டார் ஏரோது. மறுநாள் வந்து சிரச்சேதம். அவனுக்காக எல்லாரும் ஜெபித்துக் கொண்டாங்க. ஒரு வீட்டில் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். விடிய விடிய ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தூதன் வந்தான், உங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அவனை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்து வீதி கொண்டு வந்து விட்டு விட்டு போய்விட்டார். பேதுரு நேராக எந்த வீட்டு தனக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு தான் வந்தான்.
அங்கதான் வந்தார். நீங்கள் யாருக்காக எந்த குறிப்புக்காக ஜெபித்து கொண்டிருந்தாலும் அது நடந்ததா, கிடைச்சதா, இவங்க சொல்லவே இல்லையே, ஏங்க நான் ஜெபிச்சுட்டு உங்களுக்கு நடந்ததா கேட்காதீர்கள். நான் எப்படி அறிந்து கொள்வது கவலைப்படாதீர்கள். பாரத்தோடு எதிர்பார்ப்போடு ஜெபிக்கிற உங்களுக்கு கர்த்தர் எந்த வகையிலும் தெரிவிப்பார். அதுதான் ஜெபித்து கொண்டிருக்கிற வீட்டுக்கே போனான் பேதுரு, போக வைத்தார். ஒரு சாட்சி சொல்கிறேன். எங்கள் சபையிலே ஒரு மகள் என்னை பார்த்து, ஆண்டி எனக்கு வேலை கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னு. சரிம்மா, நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். அவளை வார வாரம் பார்ப்பேன், ரெகுலராக பார்ப்பேன். மாதங்கள் பல மாதங்கள் ஆகிவிட்டது, ஏன் வருடங்கள் கூட முடிந்து விட்டது. ஒரு நாள் அவங்க தாயாரை எதேச்சையாக நான் சபையிலே பார்த்தேன். அவ கோயம்புத்தூர்காரங்க. என்ன சென்னையில் இங்கே வந்திருக்கிறீங்கன்னு என்று கேட்டேன். அதுக்கு அந்த சகோதரி சொன்னார்கள், என் மகளுக்கு வேலை கிடைத்து விட்டது, கவர்மெண்ட் வேலை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, பிள்ளைகளை எல்லாம் பார்த்து கொள்ளுங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன், எப்போ செகண்ட் சர்வீஸ் தான் வருவேன், இன்னைக்கு லீவாக இருக்கிறதுனால வந்தேன் என்றார்கள். இப்பொழுது ஆண்டவர் எனக்கு தெரிவித்து விட்டார் அல்லவா, அந்த மகளுக்கு வேலை கிடைச்சிருச்சு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, கிடைச்சி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் சந்தோஷம் என்று மனதிற்குள்ளேயே ஆண்டவருக்கு மகிமை செலுத்திக் கொண்டே போய்விட்டேன். அந்த மகளை வார வாரம் தான் பார்ப்பேன். அவள் எனக்கு சொல்லவில்லை, அதற்காக நான் வருத்தப்படவில்லை. ஆண்டவர் எனக்கு சொல்லிவிட்டார் அல்லவா, அது போதும். இதுதாங்க, பிறருக்கு ஜெபித்தாலும் சரி, உங்களுக்கே ஜெபித்தாலும் உங்கள் ஆத்துமா மட்டுமே அறியட்டும், உங்களுக்கும் கர்த்தருக்கும் மட்டுமே இருக்கட்டும். எங்கே போனால் நீங்களும் கர்த்தர் மட்டுமே நில்லுங்கள். அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை. அவர் முகத்தை பாருங்கள், அவரோடு பேசுங்கள். அப்பா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், உதவி செய்யுங்கள். அப்பா அந்த இடத்திற்கு பேசிக்கொண்டே இருங்கள். ஜெபிக்கிற உங்களை உயர்த்தாமல் அவர் ஓயவே மாட்டார். நல்ல வித்தியாசத்தை காட்டுவார், காட்டாமல் அவர் விடவே மாட்டார். அவர் நீதியுள்ளவர், உங்களுக்காக அல்ல, அவர் தன்னுடைய நீதியை நிறைவேற்றுவார். அவர் உண்மையுள்ளவர், அந்த உண்மையை நிரூபித்து காட்டுவார். செம்மையானவர்கள் ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமானுடைய விருப்பங்கள் கொடுக்கப்படும். நீங்க தான் அங்கே செம்மையானவர், நீதிதான் நீங்கள் நீதிமான். ரட்சிக்கப்பட்டவர் அல்லவா, அபிஷேகம் பெற்றவர் அல்லவா, வேதம் வாசிக்கிறீர்களே, ஜெபிக்கிறீர்களே, அவரையே நம்பி இருக்கிறீர்கள், நீங்க தான். ஹல்லேலூயா. உங்களை வெளியரங்கமாய் யாவரும் காண்கிற வகையில் அவர் ஆசீர்வதித்து உங்களை சாட்சியாக வைப்பார். நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமக்கே மகிமையை செலுத்துவோம். உம்மிடமிருந்தே கனத்தையும் எதிர்பார்ப்போம், மனிதனிடமிருந்து அல்ல. ஜாக்கிரதையோடு நீர் கவனித்துக் கொண்டிருக்கின்றே என நினைவோடு உமக்காக நாங்கள் செய்வோம், உமக்காக வாழ்வோம், உம்மோடு இணைந்து வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு அடியானை அடியாளை சுற்றி எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் என் கர்த்தரும் நானும் மட்டுமே, என் தகப்பனும் நானும் மட்டுமே. இந்த வெளிச்சம் எனக்கு போதும், அதை வைத்துக்கொண்டு நான் செயல்படுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.